வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஹே, உனக்கு சிம்ம ராசி தனுசு லக்னம் பத்தி தெரியுமா? இவங்க சூரியன் குருவோட ஆசிர்வாதம் பெற்றவங்கன்னு சொல்வாங்க.
அப்படியா? கேட்கவே நல்லா இருக்கே. சூரியன் குருனா தலைமை பண்பு, ஞானம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிம்மத்தின் கம்பீரமும் தனுசோட துணிச்சலும் சேர்ந்திருந்தா சும்மாவா?
கரெக்ட். இவங்க வாழ்க்கையில எதை எடுத்தாலும் உற்சாகமாவும் நேர்மையாவும் செய்வாங்க. எங்க போனாலும் ஒரு தனி பிரகாசத்தோட இருப்பாங்க. இவங்களோட பெரிய பலமே தன்னம்பிக்கை தான். எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்வாங்க.
ஆமா, சமூகத்துல ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கணும்னு நினைப்பாங்க. மத்தவங்களுக்கு வழிகாட்டியாவும் ஊக்கமளிப்பவங்களாவும் இருப்பாங்க. அவங்க கூட பேசினாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
குடும்ப உறவுகள்லயும் ரொம்ப பாசம் கொண்டவங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்வாங்க. குழந்தைகள் கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. நல்ல முன்னுதாரணமா இருப்பாங்க.
ஆமா, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா இவங்க தான் சமாதானம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு விருந்தாளி வந்தா இன்முகத்தோட உபசரிப்பாங்க. அவங்க வீடு எப்பவும் அன்பும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும்.
வேலையிலையும் சூப்பரா இருப்பாங்க. தலைமை பொறுப்புகள்ல நல்ல திறமையா செயல்படுவாங்க. எந்த வேலையும் முழு ஈடுபாட்டோட செய்வாங்க. கடின உழைப்பால வெற்றி ஈஸியா கிடைச்சிடும்.
ஓ, அப்ப இவங்க கிரியேட்டிவா யோசிப்பாங்களா? புது புது உத்திகளை உருவாக்கி செயல்படுத்துவாங்கன்னு சொல்ல வரீங்க. நல்ல பேச்சாளர்களாவும் மத்தவங்கள ஊக்குவிப்பவங்களாவும் இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆசிரியர், மேலாளர், அரசியல்வாதி, டாக்டர், சட்டம்னு இவங்களுக்கு ஏத்த துறைகள் நிறைய இருக்கு. அவங்க வேலை மூலமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க.
நிதி நிலையில எப்படி இருப்பாங்க? பணத்தை சேமிக்கிறது, முதலீடு செய்யறதுலலாம் கவனம் செலுத்துவாங்களா?
கண்டிப்பா, ரொம்ப கவனமா இருப்பாங்க. பணக்க சிக்கனமா செலவு பண்ணி எதிர்காலத்துக்காக சேமிப்பாங்க. அவசர காலத்துக்காக ஒரு நிதி எப்பவும் வச்சிருப்பாங்க. ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட்லயும் ஆர்வம் இருக்கும். ஆடம்பரமா இருந்தாலும் அளவுக்கு மீறி செலவு பண்ண மாட்டாங்க.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்ற? நல்லா இருப்பாங்களா?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட தான் இருப்பாங்க. உடல் நலத்துல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. உடற்பயிற்சி, சத்தான உணவுன்னு கட்டுப்பாடா இருப்பாங்க. மன அழுத்தத்தை குறைக்கவும் வழிகளை தேடுவாங்க.
அப்ப சூரியன் குருவோட ஆதிக்கம் இவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும்னு சொல்றீங்க. இதய, எலும்பு, ரத்த ஓட்டத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ஆமா, ரெகுலரா மெடிக்கல் செக்கப் பண்ணிக்குவாங்க. இயற்கையான சிகிச்சை முறைகள்லயும் நம்பிக்கை உண்டு.
குழந்தைங்களோட இவங்க உறவு எப்படி இருக்கும்?
குழந்தைங்கள் கிட்ட ரொம்ப அன்பாவும் பாசமாவும் இருப்பாங்க. நல்ல கல்வி, சிறந்த எதிர்காலத்தை கொடுக்க விரும்புவாங்க. அவங்க கூட விளையாடி கதை சொல்லி தரமான நேரம் செலவழிப்பாங்க. குழந்தைங்கள சுதந்திரமா சிந்திக்கவும் செயல்படவும் ஊக்குவிப்பாங்க.
குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்லொழுக்கத்தையும் கத்துக் கொடுப்பாங்க. திறமைகளை வளர்க்கவும் ஆளுமையை மேம்படுத்தவும் உதவி செய்வாங்க. அவங்க குழந்தைங்க தைரியமாவும் தன்னம்பிக்கையோடவும் வளர்வாங்க.
பயணம் மேற்கொள்றதுலயும் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். புது இடங்களை பார்க்கணும், புது கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. சாகச பயணங்கள், வரலாற்று இடங்கள், ஆன்மீக தலங்கள்னு எல்லாத்துக்கும் போவாங்க.
அப்ப ஒவ்வொரு பயணமும் இவங்களுக்கு புது அனுபவத்தையும் பாடத்தையும் கொடுக்கும். மனசுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். ரொம்ப நினைவில் நிற்கும் பயணங்களா இருக்கும்.
சிம்ம ராசி தனுசு லக்னம் கொண்டவங்க ஒரு தனித்துவமான ஆளுமை கொண்டவங்கன்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, ஞானம்னு எல்லாத்தோட கலவையா இருப்பாங்க. வாழ்க்கையில வெற்றியடைய கடுமையா உழைப்பாங்க.
சிறந்த தலைவர்களா, வழிகாட்டிகளா, நண்பர்களா இருப்பாங்க. குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் நல்ல பங்களிப்ப செய்வாங்க. சவால்களை தைரியமா எதிர்கொண்டு வெற்றிகரமா சமாளிப்பாங்க.
இவங்களோட வாழ்க்கை மத்தவங்களுக்கு ஒரு உத்வேகமா அமையும். ஒரு நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.